என்ன சொல்லுது இல்லைங்க உங்களுக்கு?
சந்தானங்கள்லாம் பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது.
ஆசையாக இருக்குது. விலையை பார்க்க என்ன சொல்லுது? சரியா 11 மணிக்கிட்ட. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து மேலே தங்கியிருந்தோம். இந்த முறை கீழே எங்களோட லக்கேஜ் எல்லாம் இருக்கிறபடியாக கீழே ரூம் எடுத்திருந்தோம். எங்களோட ஃபர்ஸ்ட் சாப்பாடு. எனக்கு வீடியோ எடுக்கிற அளவு கூடி பொறுமை இல்லை, என்ன அந்த அளவுக்கு.
என்ன இந்த சாப்பாடுக்கான தான் இவ்வளோ மெனக்கெட்டு செலவழித்து வாரது.
நீங்கள் மாறது அது உண்மைதான். நமக்கு வந்தோடனே ஜெகஜோதியா இருக்கு.
ஃபோன் சத்தம்.
கோன் சத்தமும் அங்க இப்படி இல்லை தானே.
ஓ, அங்க இருக்காது. அங்க போனே அடிக்கிறதே இல்லை.
அங்க கோன் அடிச்சாலே கடுப்பாயிருவாங்க. இங்க கோன் அடிக்கலைன்னா எங்களால போய்க்கொள்ள முடியாது. வந்தோடனே என்ன முதல் சாப்பாடு.
நான் அன்னைக்கு சாப்பிட்டு அந்த கொத்து சாப்பிட்டு தான் ஒரு இடம் ஒன்று.
ஓ ஐயா,
அது வந்து வரக்குள்ள தான் எங்களுக்கு பார்த்தோம்.
வந்தோடனே நம்மளோட இலங்கையில வந்து முதல் சாப்பாடு. இவன் பஸ்காரனுக்கு பொழுதுக்கு போன் அடிச்சிட்டு இருக்கான். அவளை வந்து டூத் பேஸ்ட், சோப்பு அதில் ஒன்றுமே இல்லை. ஆமாம், இது வேண்டிட்டு போயிடுவோம். கொத்தமல்லி மில்க்ஷேக் குளிர் இல்லாமல் இருக்குமா?
என்ன
ரெட் புல்லெல்லாம் என்ன விலை விற்கிறாங்க? இது 4 போடு 2880. என்ன சொல்லுது இல்லைங்க உங்களுக்கு?
சந்தானங்கள்லாம் பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது.
ஆசையா இருக்கு. விலையை பார்க்க என்ன சொல்லுது?
இல்லை, அது இந்த மைண்டுக்கு நாங்கள் அங்கே 1 பவுண்ட் 5 10 பவுனுக்குள்ளே வாங்குறாங்க. இந்த 100 200ன்னு சொன்னால் எங்களுக்கு அது பெரிய காசு பவுண்ட்ஸில் கொடுங்க.
ஏ ம்
அது அப்படி கேட்க அது காசு கூட மாதிரி தெரியும். 100 ரூபா 1000 ரூபான்னு கேட்கக்குள்ள அது பெரிய காசு மாதிரி.
ம் ம் நாம் என்ன நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறது நைட்டில் இந்த சந்தை. இப்போ எத்தனை மணி? 10 மணிக்கு மேலே ஆகுது. சில கடைகள் எல்லாமே ஓப்பனாக இருக்குது. என்னன்னாலும் போயிட்டு ஆசைப்பட்டோம் நல்லா ஸ்பைசியாக சாப்பிடலாம்.
எனக்கு ஒரு கடை உண்டு சாப்பிட்டோம்.
ஏன் நாங்கள் ஒருக்கா சாப்பிட்டோம். ஆனால் இங்கே நிற்கவா அது கொஞ்சம் பிஸியாக அந்த இங்கே போயிட்டு வரைக்கும் தான் நேமம்.
அது
பசி. இங்கே போயிட்டு இலங்கையில் முதல் சாப்பாடு கொத்து ரொட்டி. கொத்து ரொட்டி வேண்டிட்டு போகிறோம்.
முட்டை ரொட்டியும்.
முட்டை ரொட்டியும். எனக்கு நான் வயிறு பயங்கர பசி.
பார்த்த எல்லாமே வாங்கணும்.
வாங்கணும் போல அப்படிதான் எனக்கு. என்ன சாப்பாடு இதில் பசியில் என்னை வந்து நாங்கள் அங்கே அந்த ஃப்ளைட்ல இருந்து சாப்பிட்டுட்டு வந்தது. இப்போ வந்து நம்ம தாய் நாட்டில் அப்படி நல்லா அப்படி சாப்பிடணும் போல இருக்கு. இப்போ வீட்டை போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அப்படியா பேயை பார்த்துருவோம் செமத்தி ரோட்ல அப்படிங்களா? இங்கே வந்து இவங்களோட அந்த கோன் அடிச்சுட்டாங்க.
In 600 meters, turn right onto Munidasa Kumarathunga Mawatha.
இந்த இடமெல்லாம் மோஸ்ட் ஸ்டைல் மாதிரியே தான் இருக்கு. கசகசன்னு இல்லாம. வீடு, மரங்கள் அந்த
Turn right onto Church Road.
எங்கே ஸ்டே பண்ண போகிறோம்னு சொன்னால் கிராண்ட் ஹாலிடே ஹோம் ஏர்போர்ட். பிஸியாக தான் இருக்குது. லாஸ்ட் டைம் நான் இங்கே வந்து ரெண்டு உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். இங்கே தான் நாங்கள் இப்போ வந்து ஸ்டே பண்ண போகிறோம். முதல்ல ஒருக்கா வந்து லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டாங்க ஹஸ்பண்ட். இப்போது மறுபடியும் வெளியில் போயிட்டு சாப்பாடெல்லாம் வேண்டிட்டு வரோம். போயிட்டு வந்துட்டோம். சரியா 11 மணிக்கிட்ட. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து மேலே தங்கியிருந்தோம். இந்த முறை கீழே எங்களோட லக்கேஜ் எல்லாம் இருக்கிறபடியாக கீழே ரூம் எடுத்திருந்தோம். ஸோ இங்கே எல்லா லக்கேஜும் வச்சாச்சு. தான் ரூம். நல்ல பெரிய ரூம். நல்லா இருக்கு. உள்ள வாஷ்ரூமில் போயிட்டு பார்த்துருவோம். ஆல்ரெடி நான் அந்த ரூம் உங்களுக்கு இந்த ஹாலிடே ஹோம் எல்லாம் போட்டிருக்கிறேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நல்ல பெரிய ரூம். ஓகே, நல்லா இருக்கு. நல்ல பெரிய ரூம் என்னம்மா? இது மற்ற ரூம். வாவ், இங்க பார்க்கல. வாவ், இங்க பார்க்கல.
Oh, thank you for bringing my suitcase.
இதே மாதிரி போன முறை மேலே நின்று நாங்கள். ஆனால் அங்கே தனி ஒரு பெட் தான் இங்கே ஆமா, நீங்க எடுக்க போறீங்க?
பெட் இருந்தது. இல்லை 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 அம்மா. லைட்டு இங்கே இருக்கு. பாத்ரூம் வேற லெவலில் இருக்கு. வாவ்.
இந்த பெரிய பெட் இருக்கு. வாவ், நைஸாக இருக்கு ரூம். யாரும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டே பண்ணி பாருங்க. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் தான், 10 மினிட்ஸ் தான். நல்ல மாசிவான ஸ்பேஸ். அம்மா, இந்த ஊர் காற்று இது எல்லாத்தையும் எவ்வளோ மிஸ் பண்ணுறோம். நல்லா மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நல்ல கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. அந்த வெளியே இருக்க எவ்வளோ காற்று வீசுதான் நம்ம உண்மையாக வேறு லெவலில் இருக்குது.
நாங்கள் வந்து முதல் சாப்பாடு.
முதல் சாப்பாடு எங்கட என்ன சாப்பாடு? கொத்து ரொட்டி.
50.
ம். அம்மா இருக்க வேறு லெவல் காற்று.
கரண்டி உள்ளே வைக்கிறேன்.
காற்றுக்கு போயிடும். அம்மா வந்துட்டாங்க. எல்லாம் கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு வாங்க சாப்பிடுவோம்.
சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
எங்கே இருக்க போறீங்க அது?
நானும் சாரும் இருக்கோம்.
எப்படி இருக்க போறீங்க?
சாருக்குட்டி எப்படி இருக்க போறீங்க?
எப்படியா அப்படியா? ஓகே. ஆ, அப்படி
அப்படி எப்படி இருக்கு சார்?
அங்கேயா சார் இருக்க போகுது.
சரிங்க.
நீங்கள் இதில் இருங்க, அம்மா இருக்கட்டும்.
நாங்கள் வந்து
எங்களோட ஃபர்ஸ்ட் சாப்பாடு. எனக்கு வீடியோ எடுக்கிற அளவு கூடி பொறுமை இல்லை என்ன அந்த அளவுக்கு.
இருக்கு. எங்கள்கிட்ட தான் இருக்கு, குளிக்க கூட இல்லை.
ஐயா, அது நமக்கு சாப்பாடு
ரெஸ்ட்
எல்லாம் அவ்வளோ பச.
ப்ரஷ் பண்ணினா சாப்பாடு மெயின்.
பண்ணணுண்டு நான் அம்மா சாப்பாட்டுக்காண்டியே.
நமக்கு சாப்பாடு எப்படி இருக்கு?
சுட சுட.
நல்லா இருக்கா?
இதில் இருக்கு, இதில் இருக்காமா என்ன இதுல?
ஆ சரி, இருக்கு இருக்கு. ஓகே, சாப்பிட்டு மட்டும் வேண்டாது இப்படி வச்சு.
சாப்பிடலையா நீங்கள்?
முதல்ல கோப்பில் பின்னாடி எப்படி இருக்கு?
அம்மா சாப்பிடுங்க, எப்படி இருக்கு? ம் ம்
இவ்வளோ மெனக்கெட்டு வந்து
அதே டேஸ்ட். நாங்கள் போன வருஷம் வந்து சாப்பிட்டேன், அதே டேஸ்ட்டாக இருக்குமா?
நல்ல இடம். சரி, நீங்கள் நெக்ஸ்ட் நீங்கள்
என்ன இந்த சாப்பாடுக்கான தான் இவ்வளோ மெனக்கெட்டு செலவழித்து வாரது.
வாரது அது உண்மைதான். எங்கே எப்படி சாப்பாடு சாப்பிடு.
வேறு ஒன்றுக்கும் இல்லை, இந்த ஒரு சாப்பாடு இந்த சாப்பாடுல ஸ்ரீலங்கா சாப்பாட்டுக்காண்டு.
இதில் இருந்து நீங்கள் இதில் தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் உங்களுக்கு ஒழுங்காக சமைச்சு தரலன்னு சொல்கிறீங்க.
அப்படி இல்லை,
ஆ
அங்கே எப்படி?
அங்கே என்னதான் சமைச்சாலும் அது அங்கே ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு தான் எல்லாம் வரும்.
தான் அது டேஸ்ட் வராது. அது உண்மை.
அப்போ அதுக்கு என்னதான் செஞ்சாலும் டேஸ்ட் வராது.
ம், எப்படி இருக்கு?
ம்.
ம், வேறு லெவல்.
வேறு இல்லை.
இனி உங்களுக்கு வீடியோ எடுக்க நான் சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி இருக்கு சாப்பாடு. எங்களோட ஃபஸ்ட்டாக வந்து நாங்கள் அம்பேவலை யோக்கர் சாப்பிட போகிறோம். ம், அம்மா ஓப்பன் பண்ணி சாப்பிடுங்க. கொத்து ரொட்டி ஒரு ஃபுல் கட் கட்டியாச்சு.
கொத்துரு புது
இவங்க தான் சாப்பிடலை, நானும் அம்மாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இவங்களுக்கு பசிக்கலான்னு சொல்லி சாப்பிடல.
ஆசையில் வந்து முட்டை ரொட்டியும் வாங்கிட்டு வந்து
ஆசையில் முட்டை ரொட்டியும் எல்லாம் பசியில் போகணுன்னு எல்லாத்தையுமே வேண்டிட்டு வந்தாச்சு.
ஆமாம் பாருங்க.
ம் ம்
சாப்பிட இல்லை.
இதுக்கு
எப்படி இருக்கு? ம், என்னன்னாலுமே எங்கட சாப்பாட்டை அடிச்சு கொள்ள இயலாது.
இங்கே சாப்பாடு சொல்லுவாங்க.
அதுவும் அம்மா என்ன காற்று வீசுது அம்மா. ஐயோ, சொர்க்கமே என்றாலும் எங்கட ஊரு ஊரு தான். இதே அங்கே இருக்க நாலு சுவரில் இருக்க எப்படி வெயில்னாலும் வருமா என்ன அம்மா? இதுக்குத்தானே நாங்கள் விழுந்தடிச்சிட்டு ஓடி வரோம்.